அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். இன்று சிறிது வாஸ்து பற்றி பார்ப்போம். ஒரு கட்டிய வீட்டில் படுக்கை அறை அமைக்கும் போது தென்மேற்கு மூலையில் படுக்கை அறை கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதில் உறங்கும்போது நல்ல சிந்தனைகள் ஏற்படும். அதுவே தென் கிழக்கு மூலையில், அதாவது அக்னி மூலையில் படுக்கை அறை வராமல் இருப்பது நல்லது. அப்படி அமைத்தீர்களேயானால் அங்கு உறங்குபவர்களுக்கு எப்போதும் டென்ஷன் இருந்து கொண்டே இருக்கும் ஏதோ ஒரு வகையில். அதேபோல் வடமேற்கு மூலையில் படுக்கை அறை அமைக்கலாம். அங்கு திருமண வயதில் இருக்கும் பெண் குழந்தைகளுக்கு அந்த படுக்கை அறையை கொடுத்தால் அவர்களுக்கு சீக்கிரம் திருமணமாகும். அது வாயு மூலை. வாயு மூலை என்பதால் காற்று அங்கிருந்து வெளியேறுவது போல திருமணம் ஆகாதவர்களுக்கு அங்கு படுக்கை அறை கொடுத்தால் அவர்களுக்கு உடனடியாக திருமண வாய்ப்பு ஏற்படும். ஈசான்ய மூலையில் படுக்கை அறை அமைக்காமல் இருப்பது நல்லது. அப்படி அந்த இடத்தில் ஒரு ரூம் போட வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் அதை ஸ்டடி ரூமாக வைத்துக் கொள்ளலாம், படிப்பதற்கான இடமாக பயன்படுத்தலாம். அப்படி இல்லை, அதை பெட்ரூமாகத்தான் பயன்படுத்த வேண்டும் என்றால் குழந்தைகளுக்கு அதை பெட்ரூமாக கொடுக்கலாம். திருமணம் ஆகாத ஆகாத பெண்களுக்கு, ஆண்களுக்கு அந்த தென்கிழக்கு ஈசானிய மூலையில் உள்ள வடகிழக்கு மூலை அந்த இடத்தை அவர்களுக்கு கொடுக்கலாம். ஈசான்ய மூலை என்பது தெய்வ கடாட்சம் உள்ள இடம். ஆகவே அந்த இடங்களில் தம்பதியர்கள் யாரும் உபயோகப்படுத்தக்கூடாது.
படிக்கும் அறையாக வைத்து கொண்டால் அங்கிருந்து படிக்கும்போது அந்த குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு வரும். இதை அனைவரும் குறித்து கொள்ள வேண்டும். இதற்காகவே இந்த வீடியோ போடப்பட்டது. மேலும் சொல்வேமானால், வாஸ்து படி தென் கிழக்கில் அக்னி மூலையில் சமையலறை வைக்க முடியாதவர்கள் வாயு மூலையில் வைத்துக் கொள்ளலாம். அதாவது வடமேற்கு மூலையில் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அங்கு வைக்கும்போது எப்போதும் உறவினர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். அதனால் அந்த சமையலறையில் எப்போதும் வேலை இருந்து கொண்டே இருக்கும். இதுவே ஒரு ஹோட்டல் கடையாக இருந்தால் வாயு மூலையில் சமையலறை வைப்பது சிறப்பான ஒன்றாகும். எப்போதும் அந்த இடத்தில் வேலை இருந்து கொண்டே இருக்கும், வியாபாரம் நன்றாக நடக்கும். ஆகவே வீட்டிற்கு சமையலறை வைக்கும்போது அக்னி மூலையிலும், ஹோட்டல் கடைகள், பேக்கரிகள் போன்றவற்றிற்கு அடுப்பு வைக்கும் இடத்தை வாயு மூலையிலும் வைத்தால் மிகவும் நன்றாக இருக்கும். அதேபோல் இப்போது வீடு கட்டுபவர்கள் வாயு மூலையில் ஒரு ரூம் போட்டுவிட்டு ஈசானியத்தில் தனியாக விட்டு விடுகிறார்கள் வண்டி நிறுத்துவதற்காக. அதுவும் தவறு. எப்போதும் வண்டி நிறுத்தும் இடம் என்பது சதுரமாகவோ செவ்வகமாகவோ வீட்டின் முழு அளவில் இருக்க வேண்டும். அப்போதுதான் சிறப்பாக இருக்கும். இதை அனைவரும் கவனத்தில் கொண்டு வீடு கட்டுபவர்களுக்கு பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பள்ளிப்பாளையம் தனக்கோடி. எனது ஃபோன் நம்பர் 93 64 11 12 94 மற்றும் 94 44 91 11 96. வாழ்க வளமுடன்.